அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
அதிமுக செய்தி தொடர்பாளர் அப்சரா ரெட்டி தொடர்ந்த அவதூறு வழக்கில் யூடியூபர் ஜோ மைக்கேல் பிரவீன் ஐம்பது லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதிமுக செய்தி தொடர்பாளர் திருநங்கை அப்சரா ரெட்டி குறித்து ஜோ மைக்கேல் பிரவீன் என்பவர் யூடியூப் தளத்தில் தவறான தகவல்களை பதிவு செய்ததாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மான நஷ்ட வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி என் சதீஷ்குமார் ஜோ மைக்கேல் பிரவீன் பதிவு செய்ததாக கூறப்படும் பத்திற்கும் மேற்பட்ட வீடியோக்களை உடனடியாக நீக்க வேண்டும், அவரை சார்ந்தோர்கள் அவதூறான வீடியோ பதிவிட்டிருந்தால் அதையும் உடனடியாக நீக்க வேண்டும் என கூகுளின் யூடியூப் நிறுவனத்திற்கு உத்தரவிட்டார். மேலும் தனிமனித தாக்குதலில் ஈடுபட்ட யூடியூபர் நடவடிக்கைகளை கண்டித்து நீதிபதி அப்சரா ரெட்டிக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் மான நஷ்ட ஈடாக வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தார். சமூகத்தில் திருநங்கைகள் சமூகம் எதிர்கொள்ளும் சிரமங்கள் மற்றும் கஷ்டங்களை குறிப்பிட்ட நீதிபதி சமூக வலைத்தளங்களில் பதிவிடும் கருத்துக்கள் அவர்களின் உணர்வுகளை பாதிக்காத வகையிலும் கண்ணியமாக இருக்கும் வகையிலும் வழிநடத்த கூகுள் மற்றும் யூடியூப் நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தினார்.